ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று கமெண்ட் செக்ஷனில் இந்த கேள்வி ரொம்ப ஆழமாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் ஸ்ட்ராங்காகவே நம்பிட்டு இருக்கீங்க. எஸ், மெமரி லாஸ் மாதிரி காவேரி நடிக்கிறாங்கன்னு. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ், இந்த குட்டி பாப்பா தான் வந்து கன்ஃபார்ம். அவங்களே வந்து இதை பற்றி குட்டி வீடியோ வந்து போட்டுட்டாங்க. அடுத்து அவங்க சீன் வருது அப்படின்ட்டு. ஸோ கன்ஃபார்மாக இவங்க தான் குட்டி விகா கேஷ்யூநட் பாப்பா. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். ரொம்ப அழகாக இருக்காங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் ரெண்டு சீரியல்லையும் வராங்க, அழகே அழகுலையும் வராங்க, அன்ஷியோட மகளாக இங்கேயும் வராங்க. ஓகேவா? சரி, இந்த பாப்பாவோட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிக் தான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, காவேரி வந்து மெமரி லாஸ் இருக்க மாதிரி நடிக்கிறாங்களான்னு. இது ஃபஸ்ட்டு ஏன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது, தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஒரு இடத்துல காவேரி பார்ப்பாங்க. அந்த இடமும் இன்னைக்கு நிவின் கிட்ட என்ன நிவின் நீங்கள் எல்லாம் என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறீங்களா அப்படிங்கிறதும், சில விஷயங்கள் வந்து அவங்க ஒரு மாதிரி நடிக்கிற மாதிரி இருக்க மாதிரி ஒரு சில இடங்கள்ல காண்பிச்சிருக்காங்க. இது உண்மையான விஷயந்தான். அதுவும் தாத்தாவை காவேரி பார்த்த பார்வை வந்து சந்தேகப்படும்படி தான் இருக்குது. அவங்க ஏதோ மெமரி லாஸ்லாம் நடிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கான இன்டென்ஷன் என்ன? காவேரி அவங்க குழந்தைய விட்டுட்டு அப்படி ஏன் போகணும் அப்படிங்கும்போது இப்படியும் இருக்கலாம். தாத்தா பாட்டியிலேருந்து விஜயோட ஃபேமிலி எல்லாருமே எங்கேயாச்சும் பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம், அதாவது காவேரினால தான் விஜய்க்கும் இந்த அளவுக்கு பிரச்சனை, உயிர் போகிற அளவுக்கான பிரச்சனை அப்படிங்கும்போது குழந்தையும் அவரும் எங்கேயாச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும், என்னால் அவங்கெல்லாம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் கூட காவேரி மெமரி லாஸ் வந்த மாதிரி நடிக்கலாம். இப்படி ஒரு பாயிண்ட் இருக்குது. ஒரு குழந்தைய கூட விட்டுட்டு, ஏன்னா ஒரு குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது அந்த அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்வாங்க. இது மாதிரி இவங்க எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டலில் பேசிகிட்டு இருக்கிற விஷயம் காவேரி மயக்க நிலையில் இருக்கும்போதும் கேட்கலாம். எனக்கே இன்னொரு கொஷின் இருக்குது. என்னென்னா, விஜயும் காவேரியும் அந்த ஸ்ட்ரக்சரில் தள்ளிட்டு போகும்போது காவேரிக்கு மெமரி லாஸ் ஆகலை. விஜய் கிட்ட காவேரி எல்லாத்தையும் பேசிக்கிறாங்க, என்னை கைவிட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயும் சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அதாவது அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் காவேரி எதுவும் மறக்கலையே, நல்லா தானே பேசினாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் மட்டும் எனக்குள்ளே இருக்குது. இது இந்த மெடிக்கல் ரீதியாக இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அப்போ வந்து ஞாபகம் மருதி இல்லாதவங்க கொஞ்ச நேரத்தில் அந்த, ஏன்னா இப்போது தலையில் கீழே விழுந்தோடனே அந்த அடிபட்டுருச்சுன்னா கால் எந்திரிச்சு நடக்க முடியலன்னா நடக்க முடியல தானே, அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஆனால் அப்போ அவங்களுக்கு ஞாபக மறதி இருந்திருக்கு. ஆனால் இவங்க டாக்டர்கிட்ட கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஞாபக மறதி அப்படிங்கிற கொண்டு வராங்களே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்குது. இது எங்கேயாச்சும் அவங்க காவேரி இதை கேட்டிருந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. இல்லை அவங்களே இந்த அளவுக்குன்ட்டு முடிவு எடுத்தும் இருக்கலாம். இதில் நடிக்கலாம், நடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் அந்த தாத்தாவை அவங்க பார்த்த ஒரு பார்வை ஒரு சந்தேகப்படும்படி இருக்குது. இன்றைக்கி நிவீன் கிட்டேயும் கேட்ட கொஷினும் இருக்குது. என்கிட்ட இந்த மூணு வருஷம்னு சொல்கிறீங்களே, வேறு எதுவும் மறைக்கலையே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் கேட்குறாங்க. இதில் அவங்க அப்பாவே உயிரோடு இருக்க மாதிரி அப்படிங்கிறது இந்த நடிப்புக்கு அவங்க பயன்படுத்துகிற ஒரு ஆயுதமாகவும் எடுத்துக்கிறேன். ஏன்னா முன்னாடி ஒரு சீன்லேயுமே வந்து காவேரி பல இடங்களில் வந்து விஜய் தன்னால் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டெல்லாம் அவங்க நிறையா யோசிச்சிருக்க மாதிரி கூட காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் காவேரியும் இப்படி ஒரு இதை நமக்கு ஒரு அவங்க நடிக்கிற மாதிரி கூட ஃப்யூச்சரில் கொண்டு வரலாம். இல்லை உண்மையாலுமே அவங்க மெமரி லாஸ்லேயும் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்குது. பட் இதில் என்னென்னா, ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த ஃபேக் நதி ஃபேமிலி வந்தாங்களே, அவங்க அப்படி தான் தாத்தா பாட்டிக்கு இந்த உடல் ரிலேட்டடாக தா பாட்டியை கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆஹா நம்ம இந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல உள்ளே வந்துட்டோம் அப்படின்ட்டு அந்த சித்தி கேரக்டர் பண்ணுறவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அது வரைக்கும் ஓகே, இப்படி ஒரு அவங்க அப்பா தான் தப்பு பண்ணிட்டாரட்டிருக்கு சந்தானம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்களுடைய அந்த எக்ஸ்ப்ரெஷனில் தான் ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. ஓகே, இந்த வீட்டுக்குள்ளே இவங்க ஃபுல்லாக வந்து ஏதோ ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கிருஷ்ணா கேரக்டர்லாம் ஏமாத்துறாங்கன்ட்டு அடுத்தடுத்த இதில் தான் காட்டினாங்க காட்சிகள். ஆனால் ஃபஸ்ட்டு அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன், அவங்க என் பொண்ணு வந்து இங்கே நர்ஸாக உள்ளே வந்துட்டா அப்படிங்கும்போது ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அந்த சித்தி கொடுத்தாங்க. அதை நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி தாத்தாவை பார்த்து, நேற்று தாத்தாவை பார்த்து காவேரியோட ரியாக்ஷன் இருந்தது. அது உங்களை மாதிரியே நானும் நோட் பண்ணேன். அந்த மாதிரி ஒரு சில பாயிண்ட்டும் இன்றைக்கி நிவின் கிட்ட வந்து கேட்டதுன்ட்டு இந்த மாதிரி பாயிண்ட்டும் ஒரு ஹைலைட்டடாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து அப்கமிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல விஜய் ஃபேமிலி வந்து வேண்டான்னு நினச்சிட்டு காவேரி வர்றதுக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் விஜயோட சைடு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சுவாரஸ்யமான விஜய்க்கும் அந்த குட்டி பாப்பாவுக்கும் இருக்கிற பாண்டிங்கை ரொம்ப அழகாக காட்டுவாங்க. அதே மாதிரியே உங்களுடைய ஒரு கேள்வி, காவேரியும் அஞ்சு வருஷம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. இது ஒரு ஹைலைட்டடான ஒரு ப்ரமோவாக நான் எதிர்பார்க்குறேன். இதை நான் அடுத்த ஒரு வீடியோலையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். எனக்கும் இந்த மெமரி லாஸ் அவங்க வந்த மாதிரி நடிக்கிறாங்களாங்கும் போது அந்த ஒரே ஒரு இடத்துல அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் மேலே டவுட்டு. இது மட்டும் இல்லை, ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இந்த சைடில் இருக்க பிக் பிக்சர் வந்து காவேரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்பி வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி காவேரியை. அப்போது அந்த கருப்பு டாலரும் செயினும் அவங்க போட்டிருந்தாங்க. ஓகேவா? அதாவது செயின் போடாமல் கருப்பு டாலர் போட்டிருந்தாங்க. ஏன்னா காவேரிங்கிறதுல அந்த கேரக்டரை மாற்றிட்டாங்க. ஆனால் அவங்க மறுபடியும் அந்த கருப்பு டாலர் போட்டிருந்தாங்க. அப்போவே அவங்க ஒரு ஹிண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.